ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா, இந்த வீடியோவில் எந்த ஒரு இடத்துலையுமே இன்ச்சு டேப்புன்றது நான் யூஸ் பண்ணவே கிடையாது. இன்ச்சு டேப் இல்லாமல் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்மளால் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் பண்ண முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேம் டைம் வந்து ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து கால்குலேஷன் தெரியலை, எனக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுக்க தெரியலை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டடாக இந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன், டீட்டெயிலாக புரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கரைப்பகுதி இருக்கும். எப்போவுமே நம்ம லைனிங் துணி வாங்கணும்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு கரைப்பகுதி இருக்கும். இதை தான் கரைப்பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த கிளாத்தை அப்படியே போடாமல் அந்த கரைப்பகுதி வந்து நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கீழே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரா மாதிரி கிளாத்தை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வந்து திருப்பிக்குங்க. இப்போ இந்த மாதிரி திருப்புறதுனால என்ன யூசேஜ் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஸ்லீவுக்கும் சரி, பேக் சைடு ஸ்டிச் பண்ணும் கட் பண்ணும் போதும் சரி, இந்த கிராஸ் கட் பண்ணுவோம்ல, ஏற்றத்தாழ்வு கட் பண்ணுவோம்ல, அதை கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அந்த மெயினான முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, ஸ்லீவில் நம்ம ஜாயிண்ட் அடிப்போம். ஓகேவா? இப்போ இது வந்து ப்ளஸ் சைஸ் ப்ளவுஸ். இது இந்த மாதிரியான ப்ளஸ் சைஸ் ப்ளவுஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்லீவில் நம்ம ஜாயிண்ட் அடித்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மடித்து போடும் போது ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட்டுன்ற வேலையே இருக்காது. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். பாருங்கள், நான் கீழே வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து தைக்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அதுக்கு மேலே அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸை வந்து பர்ஃபெக்டாக நீட்டாக வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நெக்கு வந்து கார்னரில் டச் பண்ணணும். இந்த மாதிரி நம்மளுக்கு கிராஸ் ஒன்று வரும். இந்த கிராஸ் எதுக்கு பார்த்திங்கன்னா, நம்ம பேக் சைடு டாட் பிடிக்கிறோம்ல ப்ளவுஸில், ஸோ அந்த டாட்டுக்காக தான் இந்த கிராஸ் வருது. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சேம் டைம் வந்து நெக்கு வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்கு வந்து கரெக்டாக நான் வச்சுட்டேன். பாருங்கள், நெக்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு இந்த பக்கம் தள்ளி ஒரு மார்க்கிங், அந்த பக்கம் தள்ளி ஒரு மார்க்கிங், மேலே ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மூணு மார்க்கிங் பண்ண வேண்டியது வரும் ஷோல்டரில். அடுத்து பார்த்திங்கன்னா பேக்கு நெக்கு பேக்கு நெக் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே இறக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் கீழே இருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்பும் போது கரெக்டாக ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்கோல், அதாவது ரைட் ஹேண்ட் சைடு கையை வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சு லெஃப்டில் வந்து ஸ்லீவை வந்து மேலே தூக்கணும். மேலே தூக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். கிளாத்தை வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் தூக்கி ப்ரெஸ் பண்ணி வைக்கணுமே வழியாக கிளாத்தை இந்த மாதிரி உள்ளுக்கு இழுக்கக்கூடாது. ஓகேவா? இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கிளாத்தை இருந்த இடத்துலையே இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு கிளாத்தை மட்டும் ஸ்லீவை மட்டும் மேலே தூக்கிட்டு எந்த இடத்துல தையல் வருதோ தையலுக்கு மேலே ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ரெடியால் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, ஹிப்பில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு, பேக் நெக் மார்க் பண்ணியாச்சு, ஆம்கோல், கீழே ஹிப்பு ரெடி அளவு, அவ்வளோதான். இவ்வளோ தான் மார்க்கிங்கே. ஸோ மார்க்கிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பாக்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது ரெடி அளவு ஒன்று, தையல் அளவு ஒன்று, அந்த மாதிரி வந்து நம்ம சொல்லி கொடுக்குறப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் ஆகுன்றதுனால தான் நான் டைரெக்டாக வந்து தையல் அளவே வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், எங்கெங்கெல்லாம் நம்ம மார்க் பண்ணமோ ஆம்கோல்லேருந்து ஹிப்புக்கு மார்க் பண்ணல, அதில் ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து விட்டுருக்கேன் சைடில். ஓகேவா? எக்ஸ்ட்ரா அலவன்ஸு ரெண்டு இன்ச்சுக்கு விட்டுருக்கேன். இப்போ வந்து ஆம்கோல் பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுடைய கை ரேகை வருது பார்த்திங்களா, அங்கே வந்து அந்த பாயிண்டில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஈஸியாக வந்து நம்ம ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு நெக்கு ட்ரா பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஆம்கோல் காமிக்கிறேன் பாருங்கள். நெக்கு பொறுத்த வரைக்குமே முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். இல்லைன்னா நெக்கு வந்து ஷோல்டர் இறங்குறது, ஷோல்டர் லூஸ் கொடுக்கறது, இல்லை அன்கம்ஃபர்டபுளாக வந்து ஷோல்டர் வந்து இறங்கிட்டே போவோம், பிரேஸ் தெரியும், இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நெக்கால் தான். பாருங்கள், நெக்கு நீங்கள் என்ன டிசைன் வேணால் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஆப்ஷன். ஆனால் முடியும் போது பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் நம்ம ஷோல்டர் எங்கே மார்க் பண்ணி ஃபினிஷ் பண்ணமோ, பாக்ஸ் போட்டோமோ அந்த கார்னரில் தான் முடியணும். நீங்கள் அதை தள்ளி மார்க் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து சின்னதாகிடும், ஷோல்டர் வந்து இறங்குற பிரச்சனை இல்லை, அதனால தான் வருது. இப்போ ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஸ்கேல் வந்து ரெண்டு கோட்லேயும் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணதில் அழகாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வளைவு போட்டாச்சு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டிங் பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கே மார்க் பண்ணமோ, எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்கிங் மேலேயே தான் கட் பண்ணணும். அதாவது ஒரு ப்ளவுஸாக இருக்கட்டும், சுடிதார் இருக்கட்டும், என்ன ட்ரெஸ்ஸாக வேணால் இருக்கட்டும், கட்டிங் வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளால் ஸ்டிச்சிங்கில் ஒரு சில நுணுக்கங்கள் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளால் ஒரு பெரிய ஷாப்பில் எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்களோ அதே ஃபினிஷிங்க்கு நம்மளாலேயும் முடியும். அதாவது இப்போ தான் கற்றுக்குறீங்க அப்படின்ற போதே நீங்கள் வந்து ப்ராப்பராக கற்றுக்குங்க. அந்த ப்ராப்பர் வந்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் நீங்கள் வந்து அதிலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ வந்து உங்களுக்கு பழகிடும், அது அது வந்து ரெகுலர் ரொட்டீன் ஆகிடும். இப்படி தான் பாக்ஸ் போட்டு நம்ம பண்ணணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பழகிடும். தென் கஸ்டமர் வந்து உங்களுக்கு நிறைய வந்து சேருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் கிளாத்தை இந்த பக்கம் திருப்பியிருக்கேன், அதை ரெண்டாக மடிச்சிருக்கேன். இப்போ ஏன் பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸ் இருக்குது, எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்குது. ஓகேவா? கிளாத் இப்படி தான் போடணும். கீழே வந்து ஒரு இன்ச்சுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன், ஸ்லீவ் வந்து மடித்து தைக்கிறதுக்கு. ஓகேவா? இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா எந்த ஆல்ட்ரேஷனும் சொல்லலை, ஸ்லீவ் சேம் அளவு தான்.
ஸோ தையல்லேருந்து ஷோல்டரில் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, ஆம்கோலில் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே, கீழே வந்து ரெடி அளவு. ஸோ மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கு நம்மளுடைய ரெண்டாவது ரேகை இருக்குல்ல, அங்கே வச்சு ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு அதிலேருந்து அப்படியே அழகாக ஒரு வளைவு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நம்ம மார்க் பண்ணோம் பார்த்திங்களா ஆம்கோல் மார்க்கு, அதுலேருந்து கீழே ரெடி அளவு மார்க் பண்ணதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு நம்ம பேக் பீஸில் ரெண்டு இன்ச்சுக்கு தையல் அளவு விட்டோம் பார்த்திங்களா எக்ஸ்ட்ரா அலவன்ஸு. ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு விடணும். அங்கே என்ன எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் விடுறீங்களோ இங்கேயும் சேம் அதே அலவன்ஸ் தான் விடணும். இப்போ அர்க்காத் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் வந்து ரெடி அளவு ஒரு அர்க்காத்து, மடித்து தைக்கிறது நம்மளுக்கு கணக்கு தெரியறதுக்காக கீழே ஒரு அர்க்காத்து. இப்போது பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. மீதி பேலன்ஸ் இருக்க கிளாத்து இதுதான். இதில் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து நீங்கள் ச எந்த இடத்துலையுமே வந்து இந்த ஜாயிண்ட் அடிக்கிற வேலையே இருக்காது. பாருங்கள், ஒரு சில பேர் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போடுவீங்க. இந்த பாக்கில் நீங்கள் போடும்போது left hand side side joining பக்கம் வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பேக் பீஸ் கட் பண்ணோம்ல, உங்களுக்கு இந்த கிளா இந்த வீடியோ பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் கிளாத் இந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து ஷோல்டர் வர மாதிரி வச்சு கீழே கீழ் பார்த்த மாதிரி இந்த மாதிரி வச்சிங்கன்னா கீழே பாருங்கள் எவ்வளோ கிளாத் இருக்குது பாருங்கள். அந்த கிளாத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பட்டிக்கு எடுத்துக்கலாம். ஸோ ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு கிளாத் இருக்குது. இந்த நெக்கு வர கட் பண்ணோம் பார்த்தீங்களா பேக் பீஸ், அந்த நெக் பீஸில் வர கிளாத்தை வந்து ஐப்பட்டி உப்பட்டிக்கு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மீட்டர் தான் கிளாத்து, பட் இது வந்து ப்ளஸ் சைஸ்னே சொல்லலாம். தேர்ட்டி எயிட் டு ஃபார்ட்டி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸை போட்டு அதிலேருந்து நம்ம அப்படியே ஆம்கோல் வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். சைடில் என்ன அளவோ அதை அப்படியே ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிட்டோம். கொக்கி பக்கமும் அதே மாதிரி தான். அதில் நல்லா நோட் பண்ணுங்கள். நான் கால் கைடு அளவுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு பக்கம் இருக்கும், அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பக்கம் கிளாத் வரா மாதிரி தான் விட்டுருக்கேன். ஸோ நெக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும் ஒரு மார்க் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போது மார்க் பண்ணி எல்லாம் எடுத்தாச்சு பாருங்கள். ஆம்கோல், நெக்கு, ரெ லெஃப்ட்டு ரைட்டு, அதாவது கொக்கி பக்கம் சைடு ஜாயினிங் மட்டும் எடுத்துகிட்டு கிளாத் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோலுக்கு வந்து நான் அகைன் பாக்ஸ் போடுறேன். பாக்ஸ் போட்டு உள்ளே உள்ளுக்கு நடுவில் ஒரு டாட் வச்சு அதை ஒரு வளைவு எடுக்கிறேன். இது ஏன்னா வந்து இதுதான் உள் வளைவு சொல்லுவாங்க. இந்த உள் வளைவு எடுக்கும் போது தான் உங்களுக்கு ஆம்கோல் பக்கம் வந்து சுருக்கங்கள் வந்து அதிகமாக வராது. கண்டிப்பாக இது எடுக்கணுமானா கண்டிப்பாக எடுக்கணும். ப்ளஸ் சைஸ்க்கு கம்பல்சரி எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நெக்கு வந்து நம்ம வரைய போகிறோம். ஐப்பட்டி பக்கமாக இருக்கிற, அதாவது நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற நெக்கை தான் நம்ம எடுக்கணும்.
மேலே ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கீழே அந்த ஆஃப் இன்ச்சிலேருந்து தான் நம்ம இந்த நெக்கை வந்து வைக்கணும். ஓகேவா? நெக்கு வந்து என்ன ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்லேயே நம்ம ப்ளவுஸை வச்சுட்டு ரேண்டமாக ஒரு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மேலேயே, ஏன்னா ஃப்ரண்ட்டு நெக் வந்து அதே அளவே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே, அதே அளவு போதும்னா ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணணும். கீழே இறக்குங்கன்னா ஆஃப் இன்ச்சு கீழே மார்க் பண்ணணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். அவங்க எந்த அளவுக்கு மார்க் கம்மி பண்ண சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு இன்ச்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். இப்போ ரேண்டமாக மார்க் பண்ணதில் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக மார்க் பண்ணிட்டேன் பாருங்கள். அந்த வளைவு எடுத்துகிட்டு அப் இதுலேயும் பாருங்கள், நான் அந்த கார்னரில் தான் வந்து முடிச்சிருக்கேன். ஓகேவா? அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போது சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுக்கிறேன். ஓகேவா? கொக்கி பக்கம் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு கால் இன்ச்சு பக்கம் நான் விட்டுருக்கேன் கிளாத்தையே. ஸோ அதை விட்டுட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இதுதான். ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஷோல்டரில் வந்து கரெக்டாக வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். ஷோல்டரில் வந்து நடுப்பகுதி எங்கே இருக்கோ அங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் லைனு, இந்த ஸ்ட்ரெயிட் லைன் எதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த லைனில் தான் நீங்கள் வந்து டாட்டை மார்க் பண்ணணும் அப்படின்றது தெரியறதுக்காக தான் இந்த லைன் போட்டிருக்கேன். ஓகேவா? ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கூட லைனாக ஒரு கோடு போட்டுக்கலாம் நீங்கள் கட்டிங் பண்ணும்போது. பட் நான் வீடியோவில் அந்த மாதிரி போட்டேன்னா பார்க்குற ஒரு சில டாட் பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகும். ஸோ அதனால தான் நான் லைட்டாக மேலே லைட்டாக கீழே லைட்டாக போட்டிருக்கேன். இப்போது கொக்கி பக்கம் வர ஷேப்பை வந்து ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு பட்டி பக்கம் வர மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட்டை மேலே இருக்க ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு சேம் டைம் கீழே இருக்க டாட்டையும் இந்த மாதிரி பிடிக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது. ஓகேவா? பாருங்கள், ஆஃப் இன்ச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து கரெக்டாக கணக்கு வச்சு அந்த கோட்டில் வைக்கணும். ஏன்னா வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளி வைப்பாங்க. ஸோ ஷேப் வந்து டிஃப்ரெண்ட் வந்துடும். அந்த மாதிரி தள்ளி வைக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணுன்றதுக்காக தான் இந்த கோடு போட்டேன். இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல டாட் எங்கே வருதோ அங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணணும். அதில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஷோல்டரை ரெண்டாக மடித்து கீழே டாட் வருது பார்த்தீங்களா, அந்த டாட்டில் ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. அளவு ப்ளவுஸில் அந்த டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ வருதோ அதை வச்சு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு அந்த பக்கம் ஒரு இன்ச்சு தான் எனக்கு வருது. ஸ்ட்ரெயிட்டாக நான் வந்து டைரெக்டாக மார்க்கிங் பண்ணிட்டேன். இப்போது ஹைட்டு எவ்வளோ வருது அப்படின்றத அளவு ப்ளவுஸ் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக ஹைட்டு வந்து நான் ரேண்டமாக போட்ட அந்த கோட்டோட ஹைட்டோடைய முடியுது பாருங்கள். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த ஷேப்பை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் ரெண்டாவது ரேகை வருது பார்த்திங்களா, அதை கணக்கு வச்சு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. கொக்கி பக்கம் சேம் அதே மாதிரி ரெண்டாவது ரேகை கணக்கு வச்சு சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்கிங்கை பார்த்திங்கன்னா நம்மளுடைய மெயின் டாட்டு மெயின் டாட் எங்கே வருது, நடுவில் ஒரு லைன் வருது பார்த்திங்களா, அதை கணக்கு வச்சு தான் ஜாயின் பண்ணுமே வழிய ஃப்ரண்ட்டு வர ஃபஸ்ட்டு வர டாட் வந்து கணக்கு வைக்கக்கூடாது. நான் பாருங்கள் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதை கணக்கு வச்சு தான் ஷேப் எடுக்கணும். புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். தயவு செஞ்சு புரியலை அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக சொல்லி கொடுக்குறேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். புரிஞ்சிருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோஸ்க்கு கீழே வர கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ஏன்னா நான் வந்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதை அப்லோட் பண்ணுற டைமில் ரெண்டு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஏ ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது என் நெட்ஒர்க்கும் சரி, அதோடைய வேலைகளும் சரி. இப்போ நான் ஸோ நான் மோட்டிவேட்டாக டே ரெகுலர் பேஸஸில் வீடியோஸ் போடணுன்னா உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு மோட்டிவேட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதே சேம் டைப்பு தான் நம்ம அந்த டாட்டில் கையை வச்சு ரெண்டாவது ரேகை வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி பக்கம் வருது பார்த்தீங்களா, அதை ரெண்டாக கரெக்டாக மடிச்சிடலாம். மடிச்சுட்டு நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஹைட்டோட அளவு. ஆஃப் இன்ச்சு வந்து பிரெத்து. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு அதை வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறேன். அர்க்காத் பண்ணால் தான் அடுத்த பக்கம் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அர்க்காத் பண்ணதில் கரெக்டாக க ஸ்லே ஸ்கேலை வச்சு நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கிறேன். இது வந்து கொக்கி பக்கம் வரவுடைய டாட்டு. புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக வந்து ரெண்டு இன்ச்சு வருது. ஒரு லைன் மார்க் பண்ணேன். ஷோல்ட் அந்த கொக்கி பக்கம் வரதை ரெண்டாக மடித்தேன். மடித்து எடுத்துட்டு நான் மார்க் பண்ணதை பார்த்திங்களா, அதை ஹைட்டாக கணக்கு வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போது ஆம்கோல் பக்கம் வர டாட்டை வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். அதே மாதிரி அந்த மெயின் டாட்டோட புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கையை வச்சு ரெண்டாவது ரேகை எங்கே வருதோ சும்மா ஒரு நார்மல் மார்க்கிங் பண்ணிக்கிறேன். ஒரு மார்க்கிங் மட்டும் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெண்டு டாட் வந்து ஸ்டிச் பண்ண மாதிரி மைண்டில் ஒரு இமேஜினேஷன் வச்சுக்கோங்க. ஸ்டிச் பண்ண மாதிரி பாருங்கள், இந்த டாட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணால் எப்படி வரும், கரெக்டாக இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த கொக்கி பக்கம் வர டாட்டையும் வந்து ஸ்டிச் பண்ண மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் இழுத்தீங்கனாலே இந்த ஷேப் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிடும். இந்த ஷேப்பு நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இங்கேயும் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு பிரெத்து கால்குலேட் வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்க. இங்கேயும் வந்து நீங்கள் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பக்கமும் உங்களுக்கு வந்து அது பதிஞ்சிடும். ஸோ அதை கணக்கு வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
இதை விட எப்படி தெளிவாக எனக்கு சொல்லி கொடுக்கறதுன்னு தெரியலை. உங்களுக்கு பு புரிஞ்சுதா இல்லை எனக்கு இன் இதுவும் கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை விட இன்னும் எவ்வளோ டீட்டெயிலாக ஈஸியாக சொல்லித்தர முடியுமோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போ கீழே பட்டியில் பார்த்தீங்கன்னா எண்டில் எவ்வளோ கிளாத் இருக்கோ அவ்வளோ கிளாத்து வரைக்குமே நீங்கள் வந்து மார்க்கிங் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா வந்து நம்ம மடித்து தைச்சி போடும்போது உங்களுக்கு கிளாத்து கரெக்டாக ஆகிடும். கீழே வந்து எப்படியும் ஒரு ஒன் ஒன்று to one and half inches நம்ம மடித்து தைப்போம். இந்த பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உள் வளைவு மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம ப்ளவுஸ்லலாம் ஆம்கோலில் குடைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி உள் வளைவு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ பட்டி ரெடி. இந்த பட்டி வந்து கொக்கி பக்கம்தான் வரணும் இந்த ஷேப்பு அப்படின்றது தெரியறதுக்காக ஒரு அர்க்காத்தும் ஒரு மார்க்கிங்கும் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் வரணும். இன்னும் டீட்டெயிலாக சொல்லணுன்னா பாருங்கள், இந்த ரெண்டு ஷேப் இருக்கா, இந்த ரெண்டு ஷேப் இப்படி இருக்கா, பட்டி வந்து எப்படி இருக்கணும், இப்படி தானே நம்ம ஜாயின் பண்ணணும். பாருங்கள், அம்புக்குறி மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு அம்புக்குறி இந்த மாதிரி மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மார்க்கிங்கு அர்க்காத்துலாம் பண்ணாத பட்சத்தில் இப்படி திருப்பி வச்சு சைடு ஜாயினிங் பக்கமாக திருப்பி வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. ஸ்டிச் பண்ணும்போது ஷேப்பும் வராது, பிரித்து பிரித்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது ஒரு ஒரு மாதிரியான வெக்ஸ் ஆகிடுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. பிரிக்கும் போது தப்பு பண்ணும் போது ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்ததுன்னா அடுத்த முறை உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிமோட்டிவேட் ஆகிடுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஆகக்கூடாதுன்றதுனால தான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லித்தரேன். இல்லை இது உங்களுக்கு போர் அடிக்குதா இல்லை எப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது மீதி இருக்க கிளாத்தில் வந்து நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் பீஸ் வந்து நல்லாவே கிளாத் இருக்குது. ஸோ சைஸும் வந்து லென்த்து பிரெத்து ஜா கரெக்டாக இருக்குது. ஸோ மூணு பீஸே போதுமானது. வேணும்னா கட் பண்ணிக்கலாம், கிளாத் எக்ஸ்ட்ராவே இருக்குது. ஸோ வேணும்னா கட் பண்ணிக்கலாம். இந்த மூணு பீஸே போதுமானது. பாருங்கள், நான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா கிளாத்து, இது வந்து நான் வந்து நெக்கு பேக் பீஸோட நெக்கு கட் பண்ணதில் மீதி கிளாத்து தெ தெரியுதா உங்களுக்கு? ஸோ இது வந்து ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கரெக்டாக வந்து அந்த மார்க்கிங்கில் எப்படி வருதோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு பீஸாக வந்து இப்போயே கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஐப்பட்டி ஊக் பட்டிக்கும் கிளாத்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா front, back, sleeve, cross piece எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மெயின் பீஸு, மெயின் பீஸில் லைனிங் பீஸை போட்டு கட் பண்ணணும். நம்ம இவ்வளோ நேரம் கட் பண்ணிகிட்டு இருந்தது வந்து லைனிங் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? லைனிங் வந்து ஒரு மீட்டர், இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்டர் சொல்கிறாங்க, ஆனால் இது ஒரு மீட்டருக்கு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் கட் பண்ணும் போதே தெரியும் உங்களுக்கு. பட்டிக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பட்டி மட்டும் ஜாயிண்ட்டில் வருது, மற்றபடி வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டில் வருது. முடிஞ்ச அளவுக்கு நான் என்னால் என்ன பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரியான வச்சு நான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஃப்ரண்ட்டு வந்து இந்த கொக்கி பக்கம் மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு கிட்ட கிளாத்து வந்து தள்ளி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தள்ளி வந்திருக்குன்றதுனால நான் எப்படி போடலாம் அப்படின்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, இப்போது வந்து ஒரு பீகாக் டிசைன் வருது, ஒரு எலிஃபெண்ட் டிசைன் வருது, ஒரு ஃப்ளவர் டிசைன் வருது அப்படின்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். எலிஃபெண்ட்லாம் தலைகீழ இருக்கிற மாதிரிலாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஒரு ஃப்ளவர் இருக்குன்னா அது ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி, ஒரு பூ இருக்குன்னா அது ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தா தானே நல்லாயிருக்கும், தலைகீழ வச்சா நல்லா இருக்காதுல்ல. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்க மாதிரி வச்சு தான் நீங்கள் கட் பண்ணணும். பட் இந்த டிசைன் அப்படி கிடையாது, எப்படி வேணாலும் வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே சேம் டிசைன் தான். ஃபஸ்ட்டு நான் பேக் பீஸ் வந்து உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து உள்ளே ஃபுல்லாக கேன்வாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஸோ நீங்கள் தைரியமாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் கிராஸ் கொடுக்குறேன். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்ச்சு பக்கம் இந்த பக்கம் தள்ளி வந்துடுது. கொக்கி பக்கம் நம்ம ஜாயிண்ட்டு பண்ணுற மாதிரியான வந்துடும். அதாவது ஒரு பக்கம் ஜாயிண்ட் அடித்தா பரவாயில்ல, கொக்கி பக்கமும் ஜாயிண்ட் வரும், சைடு பக்கமும் ஜாயிண்ட் வரும். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் வரக்கூடாதுன்றதுனால தான் நான் கிளாத்தை வந்து ரொம்ப வச்சு பார்க்குறேன். பரவாயில்ல, அதாவது சைடு பக்கம் மட்டும் ஜாயிண்ட் வர மாதிரி கிளாத் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி லைட்டாக கிராஸ் வச்சு இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸ் தான், கிராஸ் கட்டிங்கான்னு கேட்காதீங்க. இது வந்து கிளாத்து பத்தாததுனால இந்த மெயின் கிளாத் வந்து எக்ஸ்பெண்ட் ஆகாது. ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ இதுவே வந்து கலம்காரி ப்ளவுஸு இல்லை நார்மலாக எதுனா வந்து காட்டன் ப்ளவுஸுனால் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் வைக்கக்கூடாது. ஸ்ட்ரெயிட் கட்டிங் ப்ளவுஸில் இது வந்து கிராஸ் அடிக்காது. சைடில் ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வரக்கூடாதுன்றதுனால தான் ஒரே பக்கம் ஜாயிண்ட்டு போதுன்றதுனால நான் லைட்டு கிராஸ் வச்சுருக்கேன். புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லீவு ஸ்லீவில் வந்து கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் வருது. கீழே பார்த்தீங்கன்னா கிளாத்து நல்லாவே இருக்குது. ஸோ நான் ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் மட்டும்தான் வந்து கிளாத் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து எனக்கு கிளாத்து நல்லாவே ஃப்ரீயாக இருக்குது. மேலே வந்து ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் விட்டு நான் கட் பண்ணுறேன். இப்போது சைடில் க்ளோஸ் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணி விட்டுக்குங்க.
மேலே இருக்குது பார்த்தீங்களா கிளாத்து, அதையே வந்து நம்ம சைடுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சைடில் வந்து கீழே அந்த வெறும் ப்ளைனாக ரெட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாத்தை கூட நம்ம கட் பண்ணி சைடில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. பட்டி மட்டும் லாஸ்ட்டு வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது எடுத்துக்கலாம். இப்போது மீந்த கிளாத்தே பார்த்திங்கன்னா நான் கையில் வச்சுருக்க இந்த கிளாத்து தான். நாட்டு மட்டும் ஒரு கோல்டன் கலர், நார்மலாக இருக்க ஒரு கோல்டன் கலர் நாட்டு வச்சு இதை ரெண்டாக கட் பண்ணி கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதே எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இல்லை வேறு என்ன வீடியோ வேணும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ ரீசன்ட் டைமில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு தேவையான வீடியோ கொடுக்கறதுக்கும் நான் இருக்கேன். என்ன மோட்டிவேட் பண்ணுறது உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான்.